எல்லாருக்கும் காலை வணக்கம்.
வெயில் பல்ல கட்டிட்டு அடிக்குது. Good morning.
வாங்க குளிச்சுட்டு ஒரு பொங்கல் செஞ்சிடலாம். வெண்பொங்கல் தான் செய்ய போகிறோம். நான் ஒரு டம்ளர் அரிசி, ஒரு கால் டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். சிறுபருப்பு நல்லா ஊற வச்சுருங்க. அவ்வளோவெல்லாம் ஊற தேவையில்லை, கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்களா போதும். வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து சீரகம் லைட்டாக போடுங்க. அது வந்து வாசத்துக்காக தான். இதில் மெயினாக வந்து அதிகமாக போடுறது வந்து மிளகு போடணும். நான் வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன் குழந்தைக்கு அப்படிங்கிறதுனால. நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து காரம் கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் மிளகு கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் பெரியவங்களாம் சாப்பிட்றதா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இது நான் குழந்தைக்குங்கிறதுனால கம்மியாக எடுத்திருக்கேன். ஒரு கரண்டியில் வந்து என் நெய் ஊற்றி கொஞ்சமாக காஞ்சதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, ஒரே ஒரு ஏலக்காய் வந்து போட்டு இது பண்ணிக்கோங்க. கருகிரும், சிம்மில் வச்சு இது பண்ணி வச்சுக்கோங்க. அந்த திராட்சை வந்து பபுள் பபுளாக வரும். அப்போ வந்து எடுத்தால் மட்டும் போதும். ஏன்னா கருகிரும், டக்குன்னு எடுத்துருங்க. பாருங்கள், பபுள் பபுளாக வருது. திராட்சை பபுளாக வரும்போதே இல்லை ப்ரௌனிஷ் ஆயிரும், அவ்வளோதான். நம்ம குக்கர் 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், கொல கொலன்னு நல்லா கிண்டி விட்டே இருந்தால் நல்லாவே கொல கொலன்னு இருக்கும். இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வந்து நம்ம திராட்சை ஏலக்காவை நம்ம பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். நல்லா பருப்புலாம் நல்லா வெந்து வந்துருச்சு, மசிஞ்சு வந்துருச்சு. கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வெண்பொங்கல். கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ, நான் வந்து குழந்தைக்குங்கனால இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிண்டிக்கோங்க. இதுலேயே வந்து சர்க்கரை போட்டிங்கன்னா சக்கரை பொங்கல் மாதிரி அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.